ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. 35. பார்வதி ராமாவதார காரணம் கேட்பது. சிவபெருமானை நோக்கி பார்வதி கூறலுற்றாள்: தங்களுடைய நிலவொளி போன்ற குளிர்ந்த சொற்களைக் கேட்டு என்னுடைய அறியாமை என்ற புரட்டாசிக் காய்ச்சலின் சூடு தணிந்து விட்டது. தயாளுவே, தாங்கள் என் சந்தேகங்கள் அனைத்தையும் தீர்த்து விட்டீர்கள். இப்பொழுது ராமனின் உண்மை வடிவம் எனக்குத் தெரிந்துவிட்டது. நாதா, தங்கள் கிருபையினால் என்னுடைய கலக்கம் தீர்ந்தது. தங்கள் திருவடி அருளினால் நான் நிறைவு பெற்றேன். நான் பெண்ணானபடியால் இயல்பாகவே வெகுளியாகவும் அறிவு குறை உள்ளவளாகவும் உள்ளேன். ஆயினும் தாங்கள் என்னை தன் அடியாள் என்று கருதி, தாங்கள் என்னிடம் பரிவு உள்ளவரானால் நான் முதலில் கேட்டேனே அதை கூறுங்கள். ராமன் பரபிரம்மம்தான். ஞான வடிவினன், அழிவற்றவன், ஒன்றிலும் ஒட்டாதவன், எல்லோருடைய இதயம் என்ற நகரத்தின் வசிப்பவன். இதெல்லாம் உண்மைதான். நாதா, பின் அவர் ஏன் மனித உருவில் வரவேண்டும்? தர்மம் என்ற ரிஷபத்தை கொடியாக உடையவரே, எனக்கு புரியும்படி சொல்லுங்கள். பார்வதியின் மிகவும் பணிவான மொழி கேட்டு, ஸ்ரீ ராமனின் கதையில் அவளுக்குள்ள தூய பிரேமையைக் கண்டு, காமனின் பகைவனான அறிவே தன்னியல்பான கருணாநிதியான சிவபெருமான் மனதில் மிகவும் மகிழ்ச்சியுற்று பலவாறு பார்வதியை பாராட்டிவிட்டு கூறத் துவங்கினார். பார்வதி, நிர்மலமான மங்களமான ராம சரித மானசக் கதையை கேட்பாயாக. இதை காகபுஜண்டி முனிவர் விரிவாகக் கூறினார். பறவைகளின் அரசன் கருடன் கேட்டார். அந்தச் சிறந்த உரையாடல் எவ்விதம் நடந்தது என்பதை பிறகு கூறுவேன். இப்பொழுது நீ ஸ்ரீராமனுடைய அவதாரம் பற்றிய மிகவும் இனிமையான குற்றமற்ற கதையை கேள். ஸ்ரீ ஹரியின் குணங்கள், நாமங்கள், கதை, ஸ்வரூபம் எல்லாமே கரையற்றவை, எண்ணற்றவை, எல்லையற்றவை. பார்வதி, நான் என் புத்திக்கு எட்டியவரை கூறுகிறேன். நீ ஸ்ரத்தையுடன் கேள்.
பார்வதி, கேள். வேதங்கள் சாஸ்திரங்கள் ஸ்ரீ ஹரியின் அழகான விரிவான நிர்மலமான சரிதங்களைப் பாடியிருக்கிறார்கள். ஹரியின் அவதாரம் எதற்காக ஏற்பட்டது, அந்த காரணம் இதுதான் என்று ஒன்றைக் குறிப்பிட்டுச் சொல்ல முடியாது. பல காரணங்கள் இருக்கலாம். புத்திசாலி பெண்ணே, கேள். புத்தியினாலோ மனதாலோ சொற்களாலோ ராமனை ஆராய்ந்து பார்ப்பது முடியாத காரியம் என்பது என் கருத்து. இருந்தாலும் சாதுக்கள் முனிவர்கள் வேதங்கள் புராணங்கள் தம்முடைய அறிவுக்குப் புலப்பட்ட அளவு ஏதோ கொஞ்சம் சொல்கிறார்கள். எனக்குத் தெரிந்தவரை இதுதான் காரணமென்று தோன்றுவதை உனக்குச் சொல்கிறேன். அழகிய முகமுடையவளே, எவ்வப்போது தர்மம் சீர்குலைகிறதோ அப்பொழுது நீச்சர்கள் செருக்குற்றவர்கள் அரக்கர்கள் உலகில் பெருகிவிடுகிறார்கள். சொல்லி மாளாத அவ்வளவு அநியாயங்களை அவர்கள் செய்கிறார்கள். அந்தணர்களும் பசுக்களும் தேவர்களும் பூமியும் மனிதர்களும் கஷ்டமடைகின்றனர். அவ்வப்போது கிருபாநிதியான பிரபு விதவிதமான தெய்வத் திருமேனி எடுத்து நல்லோர்களின் கஷ்டங்களை தீர்க்கிறார். அவர் அசுரர்களைக் கொன்று தேவர்களை நிலைநிறுத்துகிறார். தன்னுடைய வேத நெறியைக் காப்பாற்றுகிறார். உலகில் தன்னுடைய நிர்மலப் புகழைப் பரப்புகிறார். ஸ்ரீ ராமனின் அவதாரத்திற்கு இதுதான் காரணம்.